Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. நீ என்னை சமாதானப்படுத்துவாய் என்று நானும், நான் உன்னை சமாதானப்படுத்துவேன் என்று நீயும் விளையாடிய இந்த விளையாட்டில் இப்படி நிரந்தரமாய் பிரிந்து விடுவோம் என்று நான் நினைக்கவே இல்லை. இது என் மனதை வருடிய ஒரு கவிதை நண்பர்களே. எதையும் தலைக்கு எடுத்துச் செல்லாமல் எதை பற்றியும் விமர்சிக்காமலும் இருந்தால் நன்மை தீமை நம்மை பொறுத்தே அமையும் அப்படின்றதுக்கான ஒரு கதை. ஒரு வயசான விவசாயி தன்னுடைய வயல்ல பாடுபட்டு உழைச்சி அதுல வரக்கூடிய சொற்பமான வருமானத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவரு வளர்த்து வந்த அந்த குதிரை காணாம போயிடுச்சு. தகவலை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்துல வசிப்பவங்களும் என்ன ஒரு துரதிருஷ்டமான நிலை அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபமா விசாரிச்சாங்க அந்த விவசாயிய. இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஒரே வார்த்தையில அவர்களுடைய ஆறுதலுக்கு விவசாயி பதில் சொன்னாரு. அடுத்த நாள் தொலைஞ்சி போன குதிரை தன்னோட மூணு குதிரைகளோட அழைச்சி வந்துச்சு. இதை ஆச்சரியமா பார்த்த அந்த அக்கம் பக்கத்தினர்கள், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்போ நாலு குதிரை உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு சோகமான விஷயம் நடக்கும்போது நாம அதை நினைச்சி ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த சோக விஷயத்த நிறைய பேர் எப்படி விமர்சிப்பாங்க அப்படின்னா, நல்லதாகவும் விமர்சிப்பாங்க, கெட்டதாகவும் விச விமர்சிப்பாங்க. ஸோ விமர்சனன்றது எல்லா இடத்துலையுமே இருக்கும், சரிங்களா? வாழ்ந்தாரா வாழ்ந்தான்னு சொல்லுவாங்க, தாழ்ந்தாரையும் தாழ்ந்தார்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உலகத்தை பற்றி நம்ம கவலைப்படவே கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எது நடந்தாலும் நடக்கட்டும்னு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்கணும் நண்பர்களே. நாம எப்படி பதில் சொல்லணும் தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல ஒரு பாசிட்டிவ் இருந்தாலும் நெகட்டிவ் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு பெரியவருக்கு நாலு பையங்க, அதாவது நாலு பசங்க, நாலு பசங்கன்னா நாலு மகன்கள் கூட சொல்லலாம். அந்த நாலு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அதை அதை பார்த்துட்டு அவங்க அப்பா ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. ஒற்றுமையா இருங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க பசங்க. ஸோ ஒரு நாள் அவருக்கு உடல்நலம் சரியில்லாம போயிடுச்சு அவங்க அப்பாவுக்கு. அவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி அவங்க அப்பா புத்தி சொல்றதுக்காக ஒரு போட்டியை ஒன்று அனௌன்ஸ் பண்ணாரு, வச்சாரு, ஒரு போட்டியை வச்சாரு. அந்த நாலு பேத்தையும் ஆளுக்கு ஒரு கொம்புகளை கொண்டு வர சொன்னாரு. அவங்களும் கொண்டு வந்தாங்க. தன்னுடைய மூத்த மகனை கூப்பிட்டு நாலு கொம்புகளையும் ஒன்னா கட்ட சொன்னாரு. பிறகு ஒவ்வொருத்தரையும் கூட்டிட்டு வந்து அந்த கட்டிய கொம்புகளை உடைக்க சொன்னாரு. யாராலையும் உடைக்கவே முடியல. பிறகு கட்டுகளை அவிழ்த்து ஒண்ணு ஒன்னா கொடுத்து உடைக்க சொன்னாரு. எல்லாரும் சுலபமா உடைச்சாங்க. ஒற்றுமையோட பலம் என்னன்னு இப்ப தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க நாலு பேரும் நாலு கொம்புகளை போலதான், ஆனா ஒற்றுமையா இருந்தா யாராலும் உங்களை அசைக்க முடியாது அப்படின்னு சொன்னாருங்க.
நான்கு மகன்களுக்கும் ஒற்றுமையோட பலம் புரிஞ்சிச்சு. அன்னையிலிருந்து அந்த நாலு மகன்களும் சண்டை போடாம ஒற்றுமையா வாழ ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒற்றுமையா இருக்கணும் எல்லோரும் அப்படின்றது இந்த கதையில நாம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு மெசேஜ் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் நீ இல்லாம கொஞ்சி பேச ஆள் இல்ல, ஆக்கி போட அரிசி இருக்கு, அள்ளித்தர உன் கை இருக்கு, கல்லடி பட்டு கரை சேர்த்த உன்னை பட்டம் வாங்கி பட்டணம் போகையில பத்திரமா பாத்துக்கிறேன். இது ஒரு சின்ன அருமையான கவிதை. கண்ணம்மாவினுடைய ஒரு காதல். ஒவ்வொரு முறையும் மெசேஜ் அனுப்பிட்டு அவன் டிஸ்பிளே பிக்சரை ஒரு முறை திறந்து பார்த்து விடுவது என்னவோ அவன் கன்னத்தை தொட்டு பார்க்கும் ஒரு அலாதி. பாரதியார் அவருடைய மனைவிக்காக ஒரு அருமையான கவிதை ஒன்று எழுதியிருக்காரு. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ. அப்படின்னா என் கண்ணே, உன் கண்ணில் கண்ணீர் வரும் நிலையை நான் காண நேர்ந்தாலும் அது என் இதயத்திலிருந்து கொட்டும் ரத்தம் ஆகாதோ. என் இமைகளுக்குள் வாழும் அழகு பொம்மையே, நான் வாழும் வாழ்க்கையும் எனது உயிரும் உனக்கானதன்றோ. எப்படிப்பட்ட வரிகள் பார்த்தீங்களா? அப்படியே இன்னொரு கவிதையும் சொல்லியிருப்பார். உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தந்தை என நானும் உன் உச்சி முகர்ந்து பார்க்கையிலே எனக்குள் கர்வம் எல்லையில்லாமல் வளர்ந்து நிற்குதடி. உன்னை புகழ்ந்த ஊர் மக்கள் பேசுவதை என் செவிகள் கேட்கும் பொழுது என் உடல் சிலிர்க்குதடி என் செல்லமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவிக்காக அவர் எழுத ஒரு அருமையான கவிதைங்க. ஸோ வாழ்க்கையில எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். Okay, thank you thank you for வாட்சிங்.